வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குறது OH ரெண்டே லெட்டரில் நம்ம ஒரு அழகாக அருமையாக ஒரு பாய் வரையலாம். ரொம்ப ஈஸியாக சுலபமாக வரையக்கூடியது. பென்சில் ஷேடிங் டிராயிங் பண்ண ஃபுல் ஃபினிஷிங் முடித்த பாய் இதில் பென்சில் ஷேடிங் கொடுத்துருங்க. ஒன் சைட் பிளெயினாகவும் ஒன் சைட் ஷேடிங்கும் கொடுத்துருக்கேன். ஹேரில் வந்து பென்சில் ஷேடிங் கொடுத்துருக்கேன். டவுசர் வந்து எச்சில் போட்டு அதில் டவுசர் பாதியும் பாதி வந்து பாடியும் நான் கொடுத்துருக்கேன். ரொம்ப ஈஸியாக சுலபமாக வரையக்கூடிய ட்ராயிங்கை பெரியவர்கள் நீங்கள் கற்றுக்கிட்டு இதை வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. பென்சில் ஷேடிங் மட்டும் கொடுக்கறது மட்டும் இல்லை, இதில் கலரும் நீங்கள் கொடுத்து அட்டகாசமாக குழந்தைங்க வந்து ஹாப்பியாக இந்த டிராயிங் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். OH ரெண்டே லெட்டர் தான் நம்ம பயன்படுத்தி இந்த அழகான பாய் வந்து பென்சில் ஷேடிங் பண்ணி முடிச்சிட்டோம். நன்றி.